நீயும் பதில் ஒன்று கேட்டு மாமா மறந்திடலாமா?
ஏ மாமா மறந்திடலாமா? அந்த குவர குயில செவல பார்த்து படிக்குது பாட்டு, நான் பதில் ஒண்ணு கேட்டு மாமா மறந்திடலாமா? ஏ மாமா மறந்திடலாமா?
அந்த கோவில சேவல பார்த்து படிக்குது பாட்டு, நீயும் பதில் ஒன்று கேட்டு மாமா மறந்திடலாமா? ஏன்
மாமா
தோசை போய் கலங்குது சமீரா.
மறந்திடலாமா?
ஏ மனசே ஒரு ராகத்திலே பாடி பாடி ஒன்னாழைக்குதே ஏமானே. ஏ மனசே ஒரு ராகத்திலே பாடி பாடி ஒன்னாழைக்குதே எம்மானே. வந்தாதம்மா பாசனதி வந்தாதம்மா
வற்றாதம்மா பாசனதி வற்றாதம்மா.
தன்னாரே பாசனதி தன்னாரே. ஆலோலம் பாட்டு நான் போய் கேட்டு மாட்டே மறந்திடலாம்
ஏ ராஜா தாளனா, ஏ ராஜ கண்டியா வாங்க, கண்டியா வாங்க.
மறந்திடலாம்.
அந்த குவர குயில்
ஆ
நான் பதில் ஒன்று
அதான் அதான் அதை தான் சொல்றேன்.
மானே வழங்கினேன் நானே, ஏ மானே வழங்கிறேன் நானே.
பேரு வாசல்.
ஓர் உறங்கி அது நீ உறங்கி நானாரியார பாடி வந்ததா மாமா. ஓர் உறங்கி அது நீ உறங்கி நானாரியார பாடி வந்ததா மாமா.
ஆளான ராத்தி ஆகாது காத்து ஆனே வழங்கினேன் நானே, ஏ மானே வழங்கினே நானே.
அந்த கோயிலுக்கு பாட்டு படித்து ஒரு சொல்லுவதை கேட்டு மறந்திடலாம் ஏமானே, மறந்திடலாம். அமலா,
நீயா ஒரு திருடன் என்னுடைய அண்ணனா, ஒரு கொலைகாரன் என்னுடைய அண்ணனா? ஒருவேளை நீ திருமணத்தில் கலந்து கொள்ளாம இருந்தா என் வாழ்க்கை இப்படி பாதியில முடிந்து போயிருக்குமா பாவி? மீண்டும் எதற்காக இந்த இடத்திற்கு வந்தாய் பாவி? எதற்காக வந்தாய்?
நான் திருடனா? சத்தியமா இல்லாமலா? சத்தியமாக இல்லை. திருவிழாவிலே காணாமல் போய்விட்டு வீதி வீதியாக சென்று பிச்சை எடுத்து பிழைத்துக் கொண்டு வந்தேன். மருத நாட்டு மன்னன் என்னை பார்த்து பிள்ளையெல்லாம் குறைய தீர்க்க வேண்டும் என்று மருத நாட்டிற்கு கொண்டு வந்து பூந்தோட்ட காவல்காரனாக காவல் வைத்தார். ஒரு ஐந்தாண்டு கழிந்த பிறகு அந்நாட்டு மன்னனுக்கு மகாராணிக்கு ஒரு அழகான பெண் செல்வம் பிறந்தது. அவர் பெயர் தான் சத்யா. ஐந்தாண்டு கழிந்த பிறகு நாட்டு மன்னனும் அவர்களும் இறந்து போய்விட்டார்கள். அந்த பூந்தோட்டத்திற்கு காவல்காரனாகவும் மருத நாட்டு இளவரசி காவல்காரனாக பணிபுரிந்து வந்தேன். முல்ல நாட்டு தளபதியார் ஓடி வந்தார் கப்ப பணம் வசூலிப்பதற்காக. மருத நாட்டு இளவரசி முத்தாரமானது மலர்க்குள்ளே தவறு வீழ்ந்து விட்டிருக்கின்றது. அதை கொண்டு வந்து நான் தண்ணீர் ஊற்று குளத்திற்குள்ளே போட்டு என்னை தீரான பழிய சுமத்தி என்னை பாதாள சிறையிலே அடைத்தார்கள். ஒரு நேரத்திலே பூந்தோட்டத்திலே தண்ணி பாய்ச்சி விட்டு களைப்பாக இருந்து ஒரு பாடலை ஒன்று பாடினேன். என் குரல் ஓசை கேட்டு என்னை மலைக்க வேண்டும் என்று என்னை பின்தொடர்ந்தே ஓடி வந்து விரட்டி விரட்டி வேட்டையாடினாள். காதலிக்க வேண்டும் என்று என் பின்தொடர்ந்தே துரைத்து வந்தார். அந்த நேரத்தில் ஏழை என்று உரைத்ததற்காக முல்ல நாட்டை ஆண்டு வர அறிவகனுக்கும் வீதி வீதியாக சென்று பிச்சை எடுக்க அமலாவுக்கு வருகிற வெள்ளிக்கிழமை திருமணம் என்று உரைத்தார். என்னுடைய தங்கை உயிரோடு இருக்கிறார் என்று இதயமே வெடித்து விட போல் தெரிந்தது. அவள் காலை பிடித்து மன்றாடி கதறி அழுதேன். என் தங்கையுடைய முகத்தை பார்க்க வேண்டும், என் தங்கையுடைய திருமணத்தை காண வேண்டும் என்று காலை பிடித்து மன்றாடி கேட்கும் நேரத்திலே என்னை காதலித்தால் உன் தங்கை திருமணத்தை பார்க்கலாம் என்று உரைத்தார். அவளை காதலிப்பது போல நடித்து ஓடி வந்து உன் திருமணத்தை கண்டறிந்தேன். அந்த நேரத்தில் முல்லை நாட்டு தளபதியார் அங்கு இருப்பார் என்று நினைத்து கூட பார்க்கவில்லை. திருட திருடு என்று பட்டத்தை கொடுத்து என்னை துரத்து விட்டார்கள். நான் அவளை பத்து மாதம் முன்னூறு நாள் சுமந்து பெற்றெடுத்த தாய் மீது ஆணையிட்டு சொல்கிறேன்.
நான் ஒரு உத்தமன், நான் ஒரு நல்லவன் அமலா, நான் ஒரு நல்லவன்.
அண்ணா, நீங்கள் சொல்வதே உண்மை என்றால், ஆனால் இன்று என் வாழ்க்கை நிலை குலைந்து போய்விட்டது. இதற்கு காரணம் நீ என்று தூற்றி விட்டார்கள். என் கணவர் என்ன எப்பொழுது சேரப்போகிறது ஒன்றுமே புரியவில்லை அண்ணா.
என்னால் உன்னுடைய வாழ்க்கை அழிந்தது. என் உயிரை கொடுத்தாவது உன்னுடைய கணவனை நான் சேர்க்கின்றேன் அம்மா.
இன்னும் நீர்வளம் நிலவளம் குடிவளம் பொருந்தியே, இன்னும் நீர்வளம் நிலவளம் குடிவளம் பொருந்தியே புது கரிக்காத்தூர் புது கரிக்காத்தூர் கங்கையம்மன் திருவிழாவுக்காக, அருள்மிகு ஸ்ரீ கங்கையம்மன் திருவிழாக்காக சிறப்பாக பரிசு வசூல் செய்து அளித்த நபர் ஆர் ராஜா அவர்கள்.
சைலே.
ஆர் ராஜா அவர்கள் அம்மனுக்காக.